அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கன்னிராசினியர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மட்டுமில்லாமல் தமிழ் புத்தாண்டான தொடங்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் 8 கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வண வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதத்துல கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் இம்மாத ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாங்க. சித்திரை 12ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனால் நன்மைகளை பெறலாங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் 18 குரு பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறி ஜென்ம ராசியை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பண தட்டுப்பாடு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. மீன ராசியில் நாள் ராகு நிலை கொண்டிருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஜென்ம ராசியில் கேது நிலை கொண்டிருப்பதால மனம் ஆன்மீகத்தில் தீவிரமாக ஈடுபடுங்க. தீர்த்த தல யாத்திரை ஒன்றிற்கும் செல்ல சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு குரு பலத்தினால் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமையிருக்குதுங்க. அஷ்டம ராசியில் சூரிய பகவான் சஞ்சரித்தாலும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் மற்றும் சரும பாதிப்புகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. அதனால வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது மிக மிக அவசியங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால அலுவலக சூழ்நிலை என்பது திருப்திகரமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு பெருக இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல சிறு பதவி உயர்வு ஒன்றையும் நீங்க இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்துள்ளதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வெளிநாடு சென்று நல்ல ஒரு வேலையில் அமர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் சுட்டி காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தக துறையினருக்கு முதல் 2 வாரங்களை விட 3 மற்றும் 4வது வாரங்கள்ல லாபம் பல மடங்கு உயர இருக்குதுங்க. சந்தையில் போட்டிகள் பல மடங்கு குறைய இருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் முன் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்காங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புது விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்குங்க. சப்ளை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. புதிய துறைகளில் காலடி பதிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற மாதம் போல் இல்லாமல் இப்போது கிரகநிலைகள் மிக சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் மிகுந்த தேர்வுகளில் சரியான விடையளித்து நன்மதிப்புகளை பெறுவதற்கு அனுகூலமாக வித்யாகாரகரான புதனுடைய சஞ்சார நிலை அமைந்திருக்குது என்பதால் விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. சித்திரை 12லிருந்து சுக்கிரனும் ஆதரவாக மாறுகிறாருங்க. சனி பகவானும் செவ்வாயும் ஏற்கனவே சுபபலம் பெற்று விளங்குகிறாங்க. ஆகையால் சென்ற மாதம் உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீரக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை அளிக்கும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. கன்னிராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்கு மட்டும் பரிகாரம் செய்தால் போதுங்க. காளகஸ்தி, திருநாகீஸ்வரம் திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு பரிகாரமா அமைஞ்சிருக்குது.